வங்கக்கடலில் வருகிற 27ஆம் தேதி உருவாகிறது மோன்தா புயல். கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அதனை எதிர்கொள்ள அரசு தயாராக இருப்பதாக அமைச்சர் KN Nehru உறுதி. நெல் கொள்முதல் செய்வதற்கான முன்னேற்பாடுகளை செய்வதில் தமிழக அரசு படுதோல்வி அடைந்திருப்பதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் பீகார் மாநிலத்தின் வளர்ச்சி வேகமடையும் என தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடி உறுதி. டெல்லியில் வருகிற 29 மற்றும் 30ஆம் தேதி 5 இடங்களில் மேக விதைப்பு மூலம் செயற்கை மழை சோதனை நடத்த அம்மாநில அரசு திட்டம். கனமழை காரணமாக உடுமலை திருமூர்த்தி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. பொள்ளாச்சி ஆழியார் அணையில் இருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. புதுக்கோட்டையில் ஆயுதப்படை திடலில் ஊர்காவல் படைக்கு ஆட்கள் தேர்வு. ஆண்கள் பெண்கள் என 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தொடர் மழை மற்றும் மணநாளையொட்டி திண்டுக்கல் சந்தையில் காய்கறிகள் விலை பன்மடங்கு உயர்ந்துள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு ரஷ்யா ஒருபோதும் அடிபணியாது என புதின் திட்டவட்டம். ரஷ்யாவை தாக்கினால் பதிலடி தரப்படும் என எச்சரிக்கை.